வேலன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரமான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வேலனை காப்பாற்றுறதுக்காக இங்கே ஜானகி அம்மா அதிரடியாக ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதே சமயம் இந்த பக்கம் வேதநாயகி வந்து அவங்க தம்பி இருக்கிறனால எல்லா பிரச்சனையும் வருது, அதனால் அவருக்கு ஒரு முடிவு கட்டுறதுக்காக ஆளுங்களை அனுப்பி விட்றாங்க. செம மாதம் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போக மாட்டேங்குது. உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் என்னடா நினச்சிட்டு இருக்கேன், நீ மாட்டுக்கு வந்து இஷ்டத்துக்கு முடிவு பண்ணிகிட்டு இருக்கியான்னு வேலனை வந்து அடி அடின்னு அடித்து இந்த பக்கம் வந்து கீழே தூங்க வச்சிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் வள்ளி வந்து ரொம்ப கவலையோடு வந்து அவங்க அப்பாவை போய் பார்க்குறாங்க. பார்த்தோன்னா, அப்பா தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருப்பா, இந்த மாதிரி வந்து வேலன் வந்து இப்படி பேச்சை கேட்காம தாலி கட்டுவான்னு எனக்கு நினச்சி கூட பார்க்கல, அம்மாவும் கூட சேர்ந்துக்கிட்டு இப்படி திட்டம் போட்டுட்டாங்க, நான் எவ்வளவோ சொன்னேன் அவங்க ரெண்டு பேருக்கிட்டேயும் அப்பாவுக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது அப்படின்னு, ஆனால் யாருமே புரிஞ்சுக்கலையே, என்னை மன்னிச்சிரு அப்படிங்கிற மாதிரி வந்து வருத்தத்தோடு வந்து கையை பிடிச்சி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து வெள்ளைக்கோட்டுக்காரங்க வராங்க. வந்தோடனே, மேடம் என்ன ஆச்சு, அப்பா எப்போ தான் வந்து சரியாவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ரத்னவேலை பற்றி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், இப்போதைக்கு என்னால் எதுவும் உறுதியாக சொல்ல முடியாது, அப்படி ஏதாவது தேவைன்னா மேற்கொண்டு நம்ம வந்து அடுத்தது தான் செஞ்சு பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் வள்ளி வந்து பயப்படுறாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நிச்சயமாக வந்து அவருக்கு சரியாயிடும், கொஞ்சம் வந்து காலங்கள் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நீங்கள் கொஞ்சம் வெளியில் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து ரத்னவேலை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க இங்கே வெள்ளைக்கோட்டுக்காரங்க. பார்த்து முடிச்சுட்டு வெளில வந்தோடனே வள்ளி வந்து தன்னோட தாலியை பிடிச்சிக்கிட்டே வந்து வேலன் இப்படி பண்ணிட்டானே அப்படின்னு நினச்சி வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த சமயம்தான் இந்த பக்கம் வேதநாயகி வந்து அதிரடியாக ஒரு முடிவு பண்ணுறாங்க. கரெக்டாக வந்து ஃபோன் பண்ணி வந்து அந்த அதிகாரிக்கு வந்து தகவலை வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி வேலன் வந்து இருக்கிறது எல்லாத்துக்கும் பிரச்சனை தான், அதனால் நீ வந்து என்ன செய்கிறேன்னா அவனை வந்து நான் உனக்கு ஏற்கனவே வந்து தேவையான அளவுக்கு காசு கொடுத்துட்டேன் இல்லையா, ஆமாம் மேடம் கொடுத்துட்டீங்க அப்படிங்கிறப்ப அவன் இல்லாத அளவுக்கு பார்த்துக்க, இனிமேல் எங்கள் வாழ்க்கையில் தொந்தரவு பண்ணக்கூடாது, நான் என்ன சொல்கிறேன்னு புரியுதுல்ல அப்படின்னு சொல்கிறப்ப புரியுது மேடம், இனி மற்றதை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து வேதநாயகி வந்து வேலனுக்கு ஒரு அதிரடியாக முடிவு கட்டுறதுக்காக ஒரு விஷயத்தை வந்து திட்டம் போடுறாங்க. அந்த சூழ்நிலையில தான் இங்கே வந்து கரெக்ட் வாசலில் வந்து இங்கே ஜானகி செம கோவத்தோடு வராங்க. வந்தோடனே பார்க்கலாம் வேலனை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப தடுத்து நிப்பாட்டுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பார்க்க முடியாது அப்படின்னு. என்ன பேச்சு பேசுகிறீங்க, அவங்க வந்து யாரோட வந்து மனைவி தெரியுமா அப்படின்னு சொன்னோடனே சரி ஒரு நிமிஷம் இருங்க வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அதிகாரி வந்தாங்க. வந்தோடனே வந்து அவர்கிட்ட வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி இல்லை நான் வேலனை பார்த்தாகணும் அப்படின்னு சொல்கிறப்ப யாரா வேலன் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டோன்னா இப்போ வந்து தாலி கட்டினான்ல சார் அவன் தான் அப்படின்னு சொன்னோன்னா அவனெல்லாம் நாங்கள் பார்க்க அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொன்னோன்னே என்ன சார் பேசுகிறீங்க, நியாயமாக வந்து ஒருத்தரை வந்து பார்க்க நீங்கள் அழைச்சிட்டு வந்திருக்கீங்களா, அவங்கள வந்து எனக்கு பார்க்குறதுக்கு முழு உரிமை இருக்குது, நான் அவங்கக்கிட்ட பேசலாம், நீங்கள் மட்டுக்கும் பார்க்கக்கூடாது பேசக்கூடாதுன்னு சொல்கிறீங்கன்னா அப்போ உங்களோட நோக்கம் என்ன அப்படிங்கிற மாதிரி மடக்கி மடக்கி கேள்வி கேட்டோன்னா யாரும்மா நீங்கள் எதுக்கு வந்து இவ்வளோ பேசுகிறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப இங்கே பாருங்கள் சார், நீங்கள் வந்து இந்த பிரச்சனைக்கெல்லாம் யார் காரணமோ அந்த பொண்ணோட அம்மா, சரி உங்ககிட்ட வந்து பேசணும் கொஞ்சம் உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வேறு வழி இல்லை இப்போதைக்கு வந்து அந்த வேலனை இவங்க பார்க்க முடியாத அளவுக்கு வந்து வேறு ரூமுக்கு மாற்றி வை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு இந்த பக்கம் உட்கார சொல்லிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து அவர் உள்ளே அழைச்சிட்டு வந்து உட்காருங்க, கொஞ்சம் நேரம் கழித்து பார்க்க வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு இவர் வந்து அதிகாரி வந்து இன்னொருத்தவங்க கிட்ட வந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி ராத்திரி வந்து இவனை நாளை காலையில் வந்து இங்கே வச்சுக்கக்கூடாது, அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து இவனை வேறு இடத்துக்கு வந்து மாற்றிடணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே பக்கத்தில் உள்ளவங்க வந்து ரைட்டர் எழுதிக்கிட்டு இருக்கவங்க வந்து இந்த விஷயத்தெல்லாம் கேட்டுறாங்க. கேட்டதுக்கப்புறம் நீ உட்காரு முத்தையா, எதுவாக இருந்தாலும் நான் வேலனுக்கு வந்து நான் அப்படி விட்டுற மாட்டேன், நான் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் அந்த ரைட்டர் வந்து கரெக்டாக பின்பக்கமாக அழைச்சிட்டு வந்து இந்த பக்கம் நடந்த தகவலை வந்து இவங்க எல்லாரும் சூழ்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்கம்மா, வேலனை வந்து நீங்கள் தான் எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு சொல்கிறப்ப என்ன செய்யணும் அப்படின்னு சொல்கிறப்ப நீங்கள் முதல்ல வந்து ஒரு வக்கீல்கிட்ட போயிட்டு வந்து இவரை வந்து 24 மணி நேரத்தில் வந்து நம்ம வந்து கோர்ட்டுக்கு வந்து அழைச்சிட்டு வரணும், பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுவை வந்து போட்டு விடுங்க புகாரை. அப்படி போட்டிங்கன்னா நிச்சயமாக வந்து வேறு வழியில் இவங்களே வந்து அழைச்சிட்டு வர மாதிரி ஆகிடும். அப்போ வந்து வேலனை வந்து காப்பாற்றிடலாம். ஆனால் இந்த விஷயத்தை நான் சொன்னேன்னு சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்க வந்து போயிடுறாங்க. கிளம்பி போனதுக்கப்புறம் உடனே அம்மா ஏதாவது பண்ணி ஆகணுமா, வேலனை காப்பாற்றணுமே விடுற, நீ ஒரு நிமிஷம் இரு முத்தையா நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி செம மாதம் அதிரடியாக வந்து வக்கீல்கிட்ட பேசிட்டு வந்து இந்த விஷயத்தை எல்லாத்தையும் அதிரடியாக டக்கு டக்குன்னு முடிவு எடுக்கிறாங்க. பேசியாச்சு, நல்லபடியாக வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, வேலனை காப்பாற்றிடலாம் அப்படிங்கிற மாதிரி இங்கே யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே சமயம் அங்கே வேதநாயகி வந்து ரஞ்சித் கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா நீ மாட்டுக்கும் வந்து எதுவும் யோசிக்காமல் பண்ணிக்கிட்டு இருக்க, வேலனை பற்றின கவலை எல்லாம் முடிஞ்சு போச்சு, இனி அதுக்கு அடுத்தது இந்த இங்கே என் தம்பியை பற்றி தான் பிரச்சனை அப்படின்னு சொல்கிறப்ப அவன் இருந்தால் வந்து நம்மளால் சொத்தையும் வந்து அடைய முடியாது, அதனால் மேற்கொண்டு வந்து வள்ளியையும் வந்து மனசை மாற்ற முடியாது. எப்படிம்மா இதுக்கப்புறம் அவன் தான் தாலி கட்டினா, தாலி கட்டினா என்னடா, அதான் தாலியே வேணான்னு சொல்லிட்டு வேலன் மூஞ்சியில் வந்து வள்ளியை தூக்கி வீச வைக்கிறதுக்கு எனக்கு ஒன்றும் பெரிய விஷயம், ரொம்ப நேரம் ஆகாது. இப்போதைக்கு நம்ம என்ன செய்யணும்னு முதல்ல வந்து தெளிவாக புரிஞ்சுக்க, அதை முதல்ல செய்யணும் அப்படின்னு சொல்கிறப்ப என் தம்பி தான் வந்து சிக்கலே அப்படின்னு சொல்கிறப்ப அதுக்காக இப்படி முடிவெடுப்பியாமா அப்படிங்கிறப்ப சில விஷயம் என் முடிவு எடுக்கணும்னா எடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆளுங்களுக்கு வந்து ஃபோனை போடுறாங்க. இந்த மாதிரி நான் சொல்கிறபடி வந்து மாறு வேஷத்தில் முகத்தை மூடிக்கிட்டு வாங்க, மேற்கொண்டு செய்ய வேண்டியதை செய்யுங்க, உங்களுக்கு வந்து தேவையானதை 2 மடங்கு வந்து காசை நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறப்ப சரிங்கம்மா, எதுவாக இருந்தாலும் இங்கே வர்றப்ப எனக்கு முன்கூட்டியே வந்து தகவலை சொல்லிடு அப்படின்னு சொன்னோன்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அம்மா நீ வந்து அதிரடியாக இஷ்டத்துக்கு முடிவு எடுக்கிறமா அப்படின்னு வந்து உங்ககிட்ட இருந்து நிறைய நான் கற்றுக்கணும் அப்படின்னு ரஞ்சித் பேசிக்கிட்டு இருக்கப்ப அதெல்லாம் இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சூழ்நிலையில் தான் வந்து மறுபடியும் வந்து ஜானகி வந்து ஃபோன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி என்ன சார் வக்கீல்கிட்ட வந்து பேசுகிறாங்க, என்ன நீங்கள் போயிட்டீங்களா அப்படின்னு. ஆல்ரெடி இங்கே வந்து அவர் வீட்டில் தான், நீதிபதி வீட்டில் தான் இருக்கேன், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து பேப்பரில் வந்து கையெழுத்து வாங்கிடுவேன், கையெழுத்து வாங்கினோன்னா கரெக்டாக இங்கே வந்துடுவேன் அப்படின்னு சொன்னோன்னே கரெக்டாக வந்து வாசலில் வந்து ஸ்டேஷன் வாசலில் வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க நம்ம ஜானகியும் முத்தையாவும். உடனே வந்து அதிகாரி வெளியில் வராங்க. வந்துட்டு வந்து பேசுகிறாங்க, ஆமாம் உங்களை நான் அப்பயே கிளம்பி போக சொன்னேனே, எதுக்காக வந்து போகாமல் இங்கேயே நிற்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏன் சார் நாங்கள் இங்கே உள்ளே தான் வந்து பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, நியாயம், சரி இதுக்கப்புறம் நான் இங்கே கூட நிற்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கெலாம் உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, அப்போ நீங்கள் எதுக்காக வந்து எங்களை வந்து நீங்கள் விரட்டி அடிக்கிறதுலேயே இருக்கீங்க, உங்களோட நோக்கம்தான் என்ன அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் அதிரடியாக முத்தையாவும் ஜானகியும் வந்து கேட்டோன்னா, ஓ நீங்கள் அந்த அளவுக்கு பேசுவீங்களா, பேசுங்க பேசுங்க, இதுக்கப்புறம் வந்து நான் என்ன முடிவு எடுக்கிறேங்கிற பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் உங்ககிட்ட தானே பேசக்கூடாது, நான் வந்து உங்கள் பையன் உள்ளே தானே இருக்கான், நான் என்ன பண்ணுறேங்கிறத விஷயத்தை வந்து பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து அவர் வேகமாக உள்ளே போகிறாங்க. இவங்க ஜானகி அம்மாவும் முத்தையாவும் வந்து உள்ளே போய் பேசலான்ட்டு போகிறாங்க. போகிறப்ப வந்து வாசல்லேயே வந்து தடுத்து நிப்பாட்டிடுறாங்க. என்னம்மா இஷ்டத்துக்கு இவங்க மாட்டுக்கும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, என்ன செய்கிறது அப்படின்னு சொல்கிறப்ப, இரு வக்கீல் வர்ற வரைக்கும் நம்ம பொறுத்திருந்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அந்த சமயம் வேதநாயகிக்கு வந்து இந்த விஷயம் தகவல் எல்லாத்தையும் சொன்னோன்னே அவள் வந்து எப்போதுமே குடைச்சல் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பாள், அதனால் நீ அவளை பற்றிலாம் யோசிக்காமல் நீ மாட்டுக்கும் சொன்ன வேலையே வந்து செஞ்சு முடிக்கிற வேலையை பாரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே ஃபோனை வச்சுட்டு இந்த வேலை தான்டா எல்லாத்துக்கும் பிரச்சனை, முதல்ல வந்து அவனை அழைச்சிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வேலன் வந்து அங்கேருந்து கதவை திறந்து ரூம்லேருந்து வந்து அழைச்சிட்டு வந்து கீழே வந்து அப்படியே சாய்ச்சி உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சோன்னே வேலன் பார்த்தா அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இவர் வந்து கிட்டக்க வந்துட்டு வேலன் கிட்டக்க வந்து பார்க்குறாங்க. கையில் வந்து ஒரு குச்சி ஒன்று வச்சுருக்காங்க. அதை பார்த்துட்டே வந்து வேலன் வந்து தட்டி எழுப்பி விட்றாங்க. வேலன் அப்போ தான் வந்து அசந்து ரொம்ப நேரம் கழித்து வந்து கண்ணை திறந்து பார்க்குறான். என்ன சார் வேணும் உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் கேட்குறாங்க. வள்ளி அதே சமயம் இந்த பக்கம் நம்ம வாழ்க்கை வந்து ஒரே நாளில் வந்து தலைகீழ மாறிடுச்சு, இப்போ என்ன செய்கிறது, அம்மாவும் வந்து இப்படி பண்ணிட்டாங்க, இப்போ ரேணுகா வேற அவளுக்கு வந்து நம்ம வாக்கு கொடுத்துருந்தோம், எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவளுக்கு வந்து கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் வந்து நடக்க முடியாமல் போயிடுச்சு. இப்போ இந்த வேலன் இப்படி பண்ணுவான்னு நினச்சி கூட பார்க்கலங்கிறாங்க. அதோட அதிரடியாக இந்த எபிசோடை சூப்பராக முடிக்கிறாங்க.